என்ன தூங்கிட்டு இருந்தியா? என்ன உட்காந்துட்ட? கிளாஸ் எடுத்துட்டு வாயேன். கூலிங் கம்மியா தான் வாங்கியிருக்கேன். என்ன ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு? தலைவலிக்குதா என்ன? ஆ, நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஒர்க் பண்ணும்போது கண்ணாடி போடுன்னு. சொல்றது கேட்டாதானே? இங்க பாரு. அட என்னன்னு சொல்ல. என்ன ஆச்சு பொண்ணு? ம், காரணம் என்னன்னு சொல்லிட்டு அழுவேன். ம், என்ன ஆச்சு?
நம்ம பேசாம பிரிஞ்சிடலாம்.
ஆ, என்ன சொன்ன?
நம்ம பிரிஞ்சிடலாம்.
நீ என்ன பேசுறன்னு உனக்கு புரியுதா? புரியுதா?
நல்லா யோசிச்சு தான் சொல்றேன். மியூச்சுவலா மூவ் பண்ணா எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சிரும்.
ஓ, அது சரி. அவ்வளோ தூரம் பிளான் பண்ணி வச்சிருக்கல. சரி, அப்ப பிரிஞ்சிடலாம். பிரிஞ்சிடணும்ல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆனா எதுக்காக பிரியறோன்னு எனக்கு தெரியணும். சொல்லு, நான் என்ன தப்பு பண்ணேன்னு. ஒரு மணி நேரம் முன்னாடி இங்கேருந்து போகும்போது உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. சொல்லு, நான் உன்கிட்ட என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லு, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
பிரகாஷ் மாமா எந்த தப்பும் பண்ணல.
அப்புறம் என்ன எதுக்கு உனக்கு divorce தேவை சொல்லு? அப்புறம் எதுக்கு உனக்கு divorce?
ஹலோ
ஹலோ,
அம்மா, கல்யாணி எங்க இருக்கா?
அவ குளிக்கிறாமா. என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, அவங்க என்னைக்கு கிளம்ப போறாங்கன்னு தெரிஞ்சுக்க தான் கால் பண்ணேன்.
நாளைக்கு தான் அவங்க கிளம்புறாங்கம்மா.
அவங்க நேரா பெங்களூர் போறாங்களா இல்லை சென்னைக்கு போறாங்களா?
சென்னைக்கு தான் போறாங்க.
ஆ, அண்ணா எங்க போயிட்டான்?
அவன் இப்பதான் யாரையோ பார்க்கணும்னு சொல்லி வெளியே போனான்.
ம், அவ குளிச்சிட்டாளா என்ன?
இல்ல இல்ல, அவ இப்பதான் குளிக்கவே போனா. குளியெல்லாம் அவ ரொம்ப பொறுமையா தான் குளிப்பா. எப்படியும் 1 மணி நேரம் எடுத்துக்குவா.
<laughs> அவ சின்ன வயசுல இருந்தே அப்படிதானே, அவ சுத்தபத்தம்லாம் நிறைய பாப்பால. அப்புறம்
ஆ சொல்லு.
அவ இப்ப ரொம்ப குண்டாயிட்டால்ல? உயரமா வேற இருப்பாள்ல?
ம். ஹைட்டாவும் இருப்பா, வெயிட்டும் போட்டா. இனி ஒரு குழந்தைய பெத்து கொடுத்துட்டா அது போதும் எனக்கு.
ம். அவ இத பத்தி ஏதாவது பேசினாளா?
ஆ, அவங்க சொல்லி நான் எதுவும் கேள்விப்படல.
ம். அவளுக்கு பழைய அழகெல்லாம் போயிடுச்சு. இப்ப ஃபேஷன் வேற. மனோட அம்மா நேத்து தான் சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்தா ஜோடி பொருத்தம் நல்லாவே இல்லைன்னு.
ம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிக்கட்டும்.
ம். இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆமா, அவ கிச்சன்ல வந்து உனக்கு ஹெல்ப்லாம் பண்றாளா?
ஆ, அதெல்லாம் இருக்கு. அவ இங்க இருந்தா எந்த வேலையும் என்ன செய்ய விட மாட்டா. அவளே எல்லா வேலையும் செஞ்சிருவா.
ஆ, அது சரி. நான் உங்ககிட்ட பேசினது எதுவும் அண்ணன்கிட்ட சொல்லிக்காதீங்க.
இல்ல இல்ல, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவன்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? அவன் அவகிட்ட மயங்கில கிடக்குறான்.
<laughs> அவன் சின்ன வயசுல இருந்தே அப்படிதானே. ஆமா, அப்பா எங்க போயிட்டாரு?
அப்பா இப்பதான் பேங்க்குக்கு போறேன்னு கிளம்பி போயிருக்காரு.
ஆ, சரி சரி.
அப்புறம் அவ வரா, நான் அப்புறமா பேசுறேன்.
வைக்கிறேன்.